நடிகரும் பாராளுமன்ற வேட்பாளரான மன்சூர் அலிகான் கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவிய நிலையில் தற்போது வேலூரில் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். அங்கு உள்ள மக்களுக்கு பல்வேறு உதவிகள் செய்து வித்தியாசமாக பிரச்சாரம் செய்து வருகிறார் மன்சூர் அலிகான் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இன்று மாலை ஆறு மணியோடு பிரச்சாரம் முடிவடைய உள்ளதால் வேலூர் குடியாத்தம் பகுதியை சுற்றி உள்ள இடங்களில் வெயிலையும் பொருட்படுத்தாமல் மன்சூர் அலிகான் பிரச்சாரம் செய்தார். அப்போது இவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு மயங்கும் நிலைக்கு சென்றிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவரது தொண்டர்கள் குடியாத்தம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் மன்சூர் அலிகானை அனுமதித்த நிலையில் அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகிறார்கள். ஆனால் அவருக்கு என்ன பிரச்சனை என்பது குறித்த தகவல் இன்னும் வெளியாகவில்லை. இந்நிலையில்தான் உடல்நல பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்த போதிலும் தன்னுடைய வலி வேதனைகளை வெளியே காட்டிக் கொள்ளாமல் தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து வருகிறார் மன்சூர் அலிகான். எனினும் ரசிகர்களும் தொண்டர்களும் மன்சூர் அலிகானுக்கு என்ன ஆனது என தொடர்ந்து கேள்வி எழுப்ப ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.